Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kuttoos cooking. இன்றைக்கி வந்து சூப்பரான மில்க் புட்டிங் தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த மாதிரி சூப்பரான மில்க் புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈஸியான முறையில் மூணே மூணு பொருள் வச்சு ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய மில்க் புட்டிங் வந்து நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாயில் போட்டதும் கரைஞ்சி போகக்கூடிய சூப்பரான மில்க் புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மில்க் புட்டிங் செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அரை அரை லிட்டர் ரெண்டு கவர் ஊற்றிருக்கேன். எந்த பால் வேணாலும் எடுத்துக்கலாம். பசும்பால், கவர் பால், எந்த பால் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த பால் கிடைக்குதோ அந்த பால் நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு இந்த பவுலில் வந்து சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து கரைச்சி எடுக்கிறதுக்கு இந்த ஒரு லிட்டர் பாலில் இருந்தேவும் நான் கரைச்சி எடுக்கிறதுக்கு தேவையான பால் வந்து நான் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து கட்டிப்படாமல் கரைச்சி மாற்றி வச்சுக்கிறலாம். மூணே பொருள் போதும் இந்த மில்க் புட்டிங் செய்கிறதுக்கு. பால், கார்ன்ஃப்ளவர் மாவு, ஜீனி இருந்தால் போதும். அகரகரோ அந்த மாதிரி வேறு எதுவுமே தேவையில்லை. வீட்டில் இருக்கக்கூடிய அதை வச்சு நம்ம செஞ்சிடலாம். இந்த மாதிரி கரைச்சி நம்ம மாற்றி வச்சுக்கலாம். ஒரு நூற்றம்பது கிராம் ஜீனி வந்து நான் சேர்த்துக்கிறேன் இது கூடவும். இது கூட வந்து வெண்ணிலா எசன்ஸோ ஏலக்காயோ எது வேண்டாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து எதுவுமே சேர்க்கலை. இதை இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் வச்சு இந்த பாலை வந்து கொதிக்க வச்சிடலாம். பால் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கலக்கி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்க்கும் போதும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து அடியில் வந்து அப்படியே இருக்கும். கட்டி கட்டி ஆயிராமல் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இப்போ பாருங்கள், பால் கூட வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றுனதுமேவும் நல்லா கட்டி ஆயிடுச்சு. இனி கொஞ்சம் நல்லா கட்டியாகிற வரை நல்லா கைவிடாமல் கிளறிக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து ஊற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி இருக்கணும். லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து நமக்கு எந்த பாத்திரத்தில் தேவையோ அந்த பாத்திரத்தில் வந்து நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு லிட்டர் பால் எடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் நிறையாவே இருக்கிறதுனால வந்து மூணு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஊற்றி ரூம் டெம்பரேச்சரில் வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். ஃப்ரீசரில் வைக்க வேணாம், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாலே போதும். ஃப்ரிட்ஜில் வைக்காமையும் ஆறின பிறகு நம்ம வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து இப்போ ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். மில்க் புட்டிங் வந்து இப்போ வந்து செட் ஆயிடுச்சு. ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு மணி நேரமாக நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ வந்து இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
சூப்பராக வந்திருக்கு மில்க் புட்டிங்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம வேறு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிருந்தாலும் அதுவும் பாருங்கள், இந்த பாருங்கள் எப்படி விட்டு வருதுன்னு. நம்ம எதிர்பார்த்ததை விட சூப்பராக வந்திருக்கு மில்க் புட்டிங்கு. இது டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக நான் செரி பழம் எடுத்திருக்கேன். அந்த செரி பழத்தை வந்து ரெண்டாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சும்மா அழகுக்காக இப்போ செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்போ இதுவுமே நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்க மாற்றிக்கலாம். இதுவுமே பாருங்கள் செம்மையாக வந்திருக்கு. நம்ம இதை எடுக்கையிலே தெரியும் பாத்திரத்துலேருந்து தனியாக எப்படி வருதுன்னு பாருங்கள். இதுக்குமே செரி வச்சிடலாம். நம்ம மில்க் புட்டிங் வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு. கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அப்புறம் நீங்களும் வீட்டில் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அப்புறம் நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. இவ்வளோ நேரமாக பொறுமையாக எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.